அன்பர்களே, இன்று அக்னி நட்சத்திரம் நிவர்த்தியாகிற நாள் இது. அதனாலே பூதப்பாண்டி ஸ்ரீ பூதலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் நாகர்கோவிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூதப்பாண்டியில் அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களையும் ஒருங்கே தரிசித்த புண்ணியம் தரும் தலம் இந்த திருக்கோவில். பஞ்சபூதங்களும் ஈஸ்வரனை வழிபட்ட தலம். பஞ்சபூதங்களும் இறைவனிடம் ஒடுங்கி உள்ள தலம் இது. எனவே இவர் பூதலிங்க சுவாமி எனப்படுகிறார். மேற்கு கோபுர வாயில் வழியாக நுழைந்தால் ஆல் அரச மரங்கள் வளர்ந்து ஓங்கி நிற்கின்றன. அவற்றின் அடியில் நினைத்ததை முடிக்கும் விநாயகர் சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் சாஸ்தா சன்னதி உள்ளது. உள்பிரகாரத்தில் ஸ்ரீ கன்னிமுலை விநாயகர், தேவியரோடு முருகப்பெருமான், ஸ்ரீ சூரியன், ஸ்ரீ சபாபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ தர்மசாஸ்தா, ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. கருவறை குடவரையாக திகழ்கிறது. இங்கு ஸ்ரீ பூதலிங்கேஸ்வர சுவாமி திருக்காட்சி தருகிறார். துவாரபாலகர்களுக்கு பதிலாக பூதகணங்கள் உள்ளன. பூதகணங்களே இந்த கோவிலை உருவாக்கினார்களாம். இப்போதும் பல்வேறு பூதகணங்கள் இந்த கோவிலை காவல் காத்து வருவதாக ஐதீகம் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குறிப்பிடத்தக்க குடவரை கோவில் இது. முன்னர் இப்பகுதி இலுப்பைக்காடாக இருந்தது. திருமலை என்னும் குன்றின் பாறையில் குடவரையாக கருவறை உள்ளதால் மூலஸ்தானத்தை தனியே வலம் வர இயலாது. இந்த கோவிலின் ஒரு பகுதியை பாண்டியர்களும் பிற பகுதியை சிவபக்தராகிய ஆண்டி செட்டியார் என்பவரும் கட்டியுள்ளனர். அம்பாள் பிற்காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தாடகை என்னும் பெண் அரக்கியை கொன்ற தோஷம் நீங்கிட ஸ்ரீராமர் இங்கு சிவபூஜை செய்தாராம். இறைவன் ஸ்ரீ ருத்ர அம்சத்தில் இருப்பதால் அம்பாள் சன்னதி வழியாகவே பக்தர்கள் வருவார்கள். கோவிலுக்கு எதிரில் அகத்தியர் கால்வாய், பழையாறு, புத்தனாறு, தோவாளை சாலை முதலியன ஓடுகின்றன. குடியிருப்புகள் கிடையாது. கோவிலின் பின்புறம் ராமர் பாதம் உள்ள பாதுகா மண்டபம் அமைந்துள்ளது. சாலிய வகுப்பை சார்ந்த ஒருவரின் பசுமாடு இந்த பாறை குகைக்குள் பால் சொரிவது கண்டு வியந்து அவர்கள் சுவாமியை வழிபட்டதால் இறைவன் சாலியர் கண்ட திருமேனி என்கின்றார்கள். மதுரையை ஆண்ட பசுபதி பாண்டிய மன்னனின் தன் வயிற்று வலி குணமாக்கிய இந்த இறைவன் கோயிலை புனரமைத்து விரிவுபடுத்தி திருப்பணிகள் செய்துள்ளார். இவ்வூரையும் நிர்மாணித்துள்ளார். தந்தை பெயராலேயே ஊருக்கு வைத்து பூதப்பாண்டி என அழைத்தார். அம்பாள் சிவகாமி கருணை மிகுந்த தெய்வமாக அமைந்துள்ளார். அமாவாசை நாளில் கிரிவலம் இங்கு தனி சிறப்பு. பக்தர்களுடன் சுவாமியும் கிரிவலத்தில் பங்கேற்கிறார். இதனை சந்திரசேகர் கிரிவலம் என்கின்றனர். இந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டால் நம் முன்னோர்கள் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். தை சித்திரை மாதங்களில் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறும். பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி வழிபாடுகளும் இங்கு சிறப்பாக நடைபெறும். இங்குள்ள தேருக்கு 11 சக்கரங்கள் உள்ளன. திருமணப்பேறு மகப்பேறு பிதிர்தோஷம் நீங்கிடவும் இங்கு இறைவனை வேண்டுகிறார்கள். வாழ்வு செழித்திட பூதப்பாண்டி அருள்மிகு சிவகாமி அம்மை சமேத பூதலிங்க ஈஸ்வரரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.